தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks, let the celebrations begin.
ஒரு ஜாதி விட்டு ஜாதி கல்யாணம் பண்ணுறதுங்கிறது இன்னைக்கு கொஞ்சம் மாறி இருக்கு. பொருளாதாரம் இருந்தால் பண்ணலாம், விட்டுருவாங்க. நீ பொருளாதார ரீதியாகவும் கஷ்டப்பட்டு ஒரு ஜாதி விட்டு ஜாதியை கல்யாணம் பண்ணுறதா இருக்கட்டும், ஒரு நட்பு வட்டாரமாக இருக்கட்டும், எதுவுமே அவர் மெயின்டைன் பண்ணுறது சாதாரண விஷயம் கிடையாது. பொருளாதாரம் மட்டும்தான் அந்த ஜாதியை மாற்றும். ஒரு பெரிய ஒருத்தர் தாழ்த்தப்பட்டவனாக இருந்தாலும் சரி, தாழ்த்தப்பட்டவங்க வந்து ஒரு பொருளாதார ரீதியாக பெருசாகிட்டாங்கன்னா அவங்கள கொண்டாடுவாங்க, கரெக்டாக. இதே கீழே உள்ளவன் நல்ல ஜாதியாகவே இருக்கட்டும், அவனை பார்க்க ஒருத்தன் கூட வரமாட்டான். இங்கே பொருளாதாரம் தான் இங்கே வந்து நிர்ணயிக்குது. ஆனால் அது கிடையாது. இப்போ ஒரு சார்ந்ததை இப்போ இவருக்கு சாரு வந்து ஒரு இதில் இருக்கார், அவர் சமுதாயத்தில் உள்ளதை படத்தை சொல்லிட்டாரு. அதேமாதிரி எல்லா டைரக்டரும் சொல்லிட்டு இருக்காங்க. இதை போய் நீங்கள் ஏன் சொல்லிட்டீங்கன்னா நம்ம கேட்க
இல்லை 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 ஜி, அப்படி அதாவது ஏதோ 1-2 பேர் அப்படி பொருளாதாரத்துக்காண்டி போகிறாங்கன்னா டோட்டலாக நீங்கள் சொல்கிறது வந்து தவறான ஒரு விஷயம்.
அது கரெக்டு தான், கொடுக்க மாட்டாங்க, பொண்ணு கொடுக்க மாட்டாங்க தான்
1-2 பேர் இப்போ ஏதோ 1-2 பேர் இப்போ காசுக்காண்டி இல்லை இல்லை காசுக்காண்டி என்ன வேணாலும் ஒரு கேரக்டர் கூட வச்சுக்கோங்க.
இல்லை, அதை முக்கியமாக மென்ஷன் பண்ணி சொல்லுங்க.
அந்த ஒரு கேரக்டரை பேசிக்காக எடுத்துகிட்டு எல்லா கேரக்டரையும் சொல்லுவீங்களா? கிடையாதுல்ல. 1-2 பேர் காசுக்காண்டி இப்போ போகிறாங்கன்னா அது டோட்டலாக நம்ம எல்லாத்தையுமே நீங்கள்
சொல்ல முடியாது. கரெக்டு தான் சார்.
அப்போ உங்களை
காசு இருந்தால் எல்லா ஜாதியில் வந்து போய் எடுத்துருவாங்கன்றதெல்லாம் தவறான ஒரு விஷயம் தலைவரே.
அப்போ இல்லை உங்களை இல்லை இல்லை இப்போ உங்களை பொறுத்த வரைக்கும் ஜாதி பார்ப்பீங்க, ஜாதி பார்த்தா தான் கல்யாணம் பண்ணி கொடுப்பீங்க.
ஜி என்னோட நான் பிறக்கும்போது எழுதிட்டாங்க ஜி, ஸ்கூல் சர்டிஃபிகேட்லேருந்து இருக்கா.
நாங்கள் சத்திரியன்னா இல்லை இல்லை நாங்கள் சத்திரியன்னா இல்லை இல்லை நாங்கள் சத்திரியன்னா எங்கள் சத்திரியன் பொண்ணு பையனை தான் எடுத்துப்போம், எங்கள் பொண்ணு கொடுப்போம்.
அதான் அவர் சொன்ன மாதிரி அதெல்லாம் என்னைக்கு நீங்கள் எடுத்து
நாங்கள் தேவர்னா இவங்களுக்கு தான் கொடுப்போம் அப்படின்னு எதனா இருக்கா? இல்லை அது மாதிரி தான் நீங்கள் இருப்பீங்களான்னு கேட்குறேன். இல்லை நீங்களோ இல்லை உங்களை சார்ந்த மக்கள் அப்படி தான் இருப்பாங்களா?
இப்போ உங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சா குழந்த இருக்கா?
ம் இல்லை இன்னும் கல்யாணம் பண்ணல.
சரி, குழந்தை யாருக்கு கட்டி யாருக்கு கொடுப்பீங்க? யாருக்கு வேணாலும் கொடுத்துருவீங்களா?
யாருக்கு வேணா கொடுப்பேன். மனுஷனாக இருக்கானா யாருக்கு வேணா கொடுத்துருவேன்.
யாருக்கு வேணாலும் கொடுப்பேன். புரியல.
மனுஷனாக இருக்கானா என்னை ஈக்குவலாக நடத்துறானா எவனுக்கு வேணா கொடுத்துருவேன்.
இப்போ நீ எந்த ஜாதியில் கல்யாணம் பண்ணியிருக்க?
இன்னும் கல்யாணமே இன்னும் பண்ணல.
அப்புறம் கல்யாணம் முடிஞ்சுன்னு சொல்கிற.
முடிஞ்சு
அதுதாங்க சொல்கிறேன், நான் லவ் பண்ணுறேங்க. சரி ஓகே, எனக்கு இப்போ ஒரு பொண்ணு பிடிச்சிருக்கு, அந்த பொண்ணு எந்த கேஸ்டாக
ஆ நீ
நீ ஒத்துக்கோப்பா,
இருந்தாலும் எனக்கு பிரச்சனை இல்லை.
கல்யாணம் பண்ணி இல்லை நீ கல்யாணம் பண்ணி
அவங்க வீட்டில் ஒத்துக்கணும்ல.
என்னோட நிலைமை
நீ கல்யாணம் பண்ணி உனக்கு குழந்தை பிறந்து நீ அப்பா ஸ்தானத்துக்கு ஆனதுக்கப்புறம் நீ அந்த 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 ஸ்டேஜில் இருக்கும்போது உனக்கு அப்போ புரியும் நம்ம யாருக்கு கொடுக்கணுன்ற முடிவை அப்போ எடுப்ப.
இன்ன வரைக்கும்
இப்போ லவ் பண்ணுறாங்க எல்லா பேருமே. இப்போ எப்படி சொல்கிறதுன்னா, இப்போ ஜியா இருக்கட்டும் யார் இருக்கட்டும் எல்லாத்துக்குமே ஒரு ஒரு ஸ்டேஜில் ஒரு ஒரு லவ் இருக்கும். அப்புறம் அத்தனை பொண்ணு ஒய்ஃப்னு சொல்லிட்டு போயிருவீங்களா? நான் இத்தனை ஜாதியில் கல்யாணம் லவ் பண்ணியிருக்கேன், எத்தனை ஜாதி பொண்டாட்டின்னு சொல்லிட்டு போயிருவீங்களா? கிடையாதுல்ல. முடிக்கிறது ஒன்று தானே முடிப்பீங்க. அந்த அந்த டைம் வரட்டும்.
ஆனால் சொந்தத்திலே முடிச்சுக்கணும், சொந்தத்துக்குள்ளேயே இருந்துக்கணும், அதானே?
ஏன் சொந்தத்தில் முடிச்சா என்ன தப்பு?
ஏங்க இன்ன வரைக்கும் சொந்தத்தில் கல்யாணம் பண்ணி எத்தனை பொண்ணுங்க உண்மையை நல்லா இல்லைன்னு தெரியுமா உங்களுக்கு? இன்ன வரைக்கும் நல்லா இல்லைங்க.
இப்போ லவ் பண்ண பிள்ளைய பூரா நல்லா இருக்கு. இதெல்லாம் தப்பு.
ஒன்றும் இல்லைங்க.
இதெல்லாம்
அம்மா ஒரே நிமிஷம் இருங்க, அம்மா இல்லை அப்பா இவங்க சந்தோஷத்துக்காக இவங்க அழுதுற இல்லை இல்லை இவங்க அழுதுறான்னு வச்சுக்கலாம், அம்மா அப்பா அழுதுறான்னு வச்சுக்கலாம், அந்த பொண்ணு அம்மா ஓகேம்மா கல்யாணம் பண்ணிக்கிறமான்னு சொல்லிடுறாங்க.
ஒரு 10%க்காண்டி நீங்கள் சொல்றீங்க.
ஆனால் அந்த பொண்ணோட பின்னாடி லைஃப்பை நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அந்த பொண்ணு ஃபோனில் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட போய் சொல்லுவா, இல்லை எனக்கு சுத்தமாக பிடிக்கல, மாமா கல்யாணம் பண்ணி வச்சிட்டாங்க, சுத்தமாக பிடிக்கல எனக்கு, ஏதோ கடமைக்கு வாழ்ந்துட்டு இருக்க மாதிரி இருக்கு, குழந்தைய குத்துறாங்க வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படின்ற மைண்ட் செட் தான் அவளுக்கு வருமே தவிர.
எத்தனை பேத்துக்கு ஃபோன் பண்ணி எத்தனை பேர் ஃபோன் பண்ணி பேசுறீங்க?
நிறைய பேர் இருக்காங்க. இப்போ என்னோட ஃப்ரெண்ட்ஸ் கூட ஒருத்தங்க இருக்காங்க.
சரி, உங்கள்கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க எங்கள் மாமா கட்டி.
என்கிட்ட சொல்லியிருக்காங்க.
இப்போ நான் கேட்டது, நீங்கள் கேட்டது வந்து ஒரு சத்திரிய வம்சத்தில் வந்து சத்திரிய வம்சத்தை கொடுப்பீங்க. இப்போ நீங்கள் சொல்கிறது அந்த டைலாக் சொல்லிட்டு அடுத்து என்ன சொல்கிறீங்க, எங்கள் மாமா கட்டி கொடுத்துட்டாங்க அதனால அப்படின்றாங்க. இது வந்து உறவு, இது வந்து தாய் மாமனுக்கு கட்டணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நான் சொல்கிறது, நாங்கள் சொல்கிறது வந்து என்ன அப்படின்னா, என்னோட அடையாளத்தில் தான் நான் கொடுக்க முடியும். என்னோட அடையாளத்தில் தான் வந்து நான் ஒரு எடுக்க முடியும். வேற இதில் நான் இப்போ எடுக்க முடியுமா? இப்போ அது எப்படி செட் ஆகும்? இவர்
இல்லை, முதல்ல சமுதாயத்தில் சார் சொல்கிற மாதிரி ஒத்துக்கிறதும் கிடையாது. இப்போ என் சொந்தக்காரங்கன்னே நம்ம சொந்தக்காரங்கன்னே எடுத்துக்கன்னு வச்சுக்கோங்க, அது மதத்துலேயோ ஜாதியிலையோ நம்ம பண்ணுறோன்னா அவங்களா வேணாமே. ஆனால் வெளியில் என்ன சொல்லுவோம்னா, நாங்கள் பார்க்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம மனசும் சொல்லுது, வெளியிலையும் பேசிகிட்டு இருக்கோம்.
இல்லை, இன்னொரு கேள்வி இருக்கு. அந்த வீட்டில் இருக்க அம்மாவோ அப்பாவோ ஒத்துக்கிட்டா கூட இந்த சொந்தக்காரங்கன்னு இருக்காங்களே, சொந்தக்காரனும் ஜாதிக்காரனும் இருக்காங்களே, அவன் ஏன் ஒத்துக்க மாட்டான்? இப்போ நான் வாழ போகிறது அந்த பொண்ணு கூட இல்லை, அந்த பொண்ணு கூட நான் வாழ போகிறேன்.
இல்லை
அவங்க அம்மா அப்பாவுக்கு ஓகே சரிங்களா, அவங்க அம்மாவும் அப்பாவும் ஓகே சொல்லிட்டாங்க, அந்த பொண்ணு ஓகே சொல்லிட்டான். எங்களுக்கு அவங்க குடும்பம் என் குடும்பம் ஓகே சொல்லிட்டாங்க. இந்த சொந்தக்காரன்ற பேர்லையோ இல்லை வந்து சாதிக்காரன்ற பேர்ல வந்துட்டு ஐயோ அப்படி இருக்கக்கூடாது இப்படி இருக்கா சொல்லி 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 ஏன் இப்படி பண்றாங்க?
ஒரு நல்லது, ஒரு உங்களுக்கு ஒரு பிரச்சனை, ஒரு நல்லது கெட்டதுன்னா யார் வந்து நிற்கிறா? இப்போ இப்போ எனக்கு தெரியல, ஒரு நட்பு அப்படி இப்படின்னு சொல்கிறீங்க. ஓகே, நட்பு அடிபட்டோன்னா இன்சிடென்ட் ஆகிறது ஓகே, நட்பு ஓகே. ஹாஸ்பிட்டல் எத்தனை நாள் வந்து தங்கியிருக்கான்? எத்தனை நாள் எத்தனை ஃப்ரெண்டு வந்து வேலையெல்லாம் விட்டுட்டு வந்து ஒரு 15 நாள் நீங்கள் ஆஸ்பத்திரி இருக்கேன், 15 நாள் என்னோட ஃப்ரெண்டு பூரா இருக்காங்கன்னு சொல்லி உட்காந்துருக்கான்னு சொல்லுங்கள். யார் உட்காந்துருக்கா? அம்மா அப்பா அந்த சொந்தக்காரன் மட்டும்தான் உட்காந்துருப்பான். ஒரு சில இடத்துல சொந்தக்காரன் இருக்க மாட்டாங்க கூட வச்சுக்கோங்க, வேலை இருக்கும், இல்லாட்டி <clears throat> நம்ம இருக்குது சில இடத்துல இருக்குது, நம்மகிட்ட காசு கேட்டுருவாங்களோ அப்படின்னு கூட அவாய்ட் பண்ணுவாங்க. ஆனால் யார் இருப்பாங்க? யார் இருப்பா? ஃப்ரெண்டுன்றது இம்மிடியேட்டு. அதாவது என்ன சொல்கிறது, நீங்கள் பேசுகிறது வந்து ஒரு அடிபட்டுருச்சுன்னா ஒரு அவசரத்துக்கு ஒரு சின்ன ஆஸ்பத்திரி இருக்கும், அதுதான் பெரிய ஆஸ்பத்திரின்னு நினைக்கக்கூடாது. ஃப்ரெண்டு இதே மாதிரி தான், லவ் இதே மாதிரி தான். ஆனால் லைஃப் லாங்காக நம்ம ஜேர்னி பண்ணணும்னா அம்மா அப்பா சொந்தக்காரங்க எல்லாருமே எடுக்கிற முடிவு நல்ல முடிவாக தான் இருக்கும். நாளைக்கே நீங்கள் ஒரு பிள்ளைய லவ் பண்ணிட்டீங்க, ஒரு பஞ்சாயத்து ஆயிடுச்சு, ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு, யார்கிட்ட போய் நிற்பீங்க? ஒரு சொந்தக்காரன் 4 பேர்த்த தானே கூப்பிடுவீங்க, பா ஓ அவள் அப்படி பண்ணுறா அப்படின்ட்டு. இல்லை யாரையும் கூப்பிட மாட்டீங்களா? நீங்களே பேசி சரி நீ எப்படி வந்தையோ நான் இப்படி வந்தேன், யாருக்கும் தெரியாமல் நீ உன் வீட்டுக்கு போயிரு, ஒரு ஒரு மாதம் நம்ம வாழ்ந்துட்டோம், லிவிங் டுகெதர் மாதிரி ஒரு மாதம் நான் வாழ்ந்துட்டோம், இதை நீ மறந்துடு நான் மறந்துடு அப்படின்ட்டு அப்படியே பிரிஞ்சுக்கிறீங்க. இப்போ இதுதான் ஒரு இப்போ இங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கு ஆதரவு நாங்கள் சொல்கிறது அது கிடையாது. உங்களுக்கு பிடிச்சிருக்கா, ஒரே கம்யூனிட்டியில் பண்ணால் என்ன தப்பு? அதாவது மனசு இப்போ ரொம்ப லவ் பண்ணி எல்லாமே பண்ணி அந்த பொண்ணு கூப்பிட்டு இருக்கு, யாருமே இல்லை அப்படின்னா இப்போ அவங்க ஃபேமிலி கரெக்டாக இருக்குது அப்படின்னா எடுக்கிறாங்க. அதாவது சொந்தக்காரங்களை கூப்பிட்டு சரி இந்த பொண்ணுக்கு யாருமே இல்லை அப்படின்னா அப்போ எடுப்பாங்க. அது இருக்குது, இல்லைன்னா இல்லை. ஆனால் இப்படி தான் எடுக்கணும்னு சொல்லி பூத்துறீங்க பாருங்கள். நீங்கள் வந்து வேறு ஜாதியில் இருந்துக்க அப்போ ஜாதி ஒழிஞ்சிரும். எப்படி அது ஒழியும்? இப்போ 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 ஒன்று கேட்குறேன், நான் ஒரு கேஸ்ட்டு, இன்னொரு கேஸ்ட்டு ஒன்று இருக்குது எடுத்துக்கிறேன். அவங்களுக்கு வந்து சலுகை இருக்குது. நான் எந்த கேஸ்ட்டை யூஸ் பண்ணுறேன்? சலுகை கேஸ்ட்டுக்குள்ளே போயிடுறேன்.
எல்லாருக்கும் சலுகை இருக்கு. ஒரே நிமிஷம், எல்லாருக்கும் சலுகை இருக்கு, எல்லாருக்கும் சலுகை இருக்கு, எல்லா சமூகத்துல இருக்கவங்களுக்கும் சலுகை இருக்கு.
யாருக்கு சலுகை இருக்குது? யாருக்கு சலுகை இருக்குது? யாருக்கு இருக்குது சொல்லுங்க.
அந்த சலுகையை நீங்க எப்படி பண்ண?
பிராமணர்ஸுக்கு இருக்கா?
யாருக்கு இருக்கு?
பிராமணர்ஸுக்கு சலுகை இருக்கா சொல்லுங்க, எப்படி இருக்கு?
இருக்கு இருக்கு. எல்லாருக்கும் ரிசர்வேஷன் பர்சன்டேஜ் இருக்கு. அதை பத்தி பேசினா பெருசா போகும்.
இல்லை இல்லை இல்லை, யாருக்கு?
கண்டிப்பா இருக்கு.
நீங்கள் பிராமணர்ஸுக்கு இல்லை, நாங்கள் ஆக முடியாது, பிசிக்கு இல்லை.
ம் ம் ம்
சரி, நான் என்ன கேட்குறேன், உங்களுக்கு 2 கால் இருக்குது, எனக்கு 2 கால் இருக்குது, 2 பேரும் ஓடுறோம், ஓட்டப்பந்தயத்தில் விடுறீங்க.
ம்
எனக்கு 100 மீட்ரு போட்டுட்டு உங்களுக்கு 40 மீட்ரு போட்டுட்டு நீங்கள் 40 மீட்ரு வந்தோன்னா ஜெயிச்சுட்டேன்னு சொல்கிறீங்க.
ம்
நான் 100 மீட்டரில் போய் நாக்கத்தங்க போட்டு இதில் பிராமணர்ஸுக்கு 120 மீட்டர் போட்டு வச்சுருக்கீங்க.
ம்
எல்லாரும் மனுஷன் தானே.
ம்.
நீங்கள் ஒரு கல்யாணத்தில் வந்து கலப்பு திருமணம் பண்ணுறேன்னு சொல்லி அப்படியே இவ்வளோ தூரம் பேசுகிறாரு. ஓடுற இடத்துல எல்லாத்தையும் சமமாக ஓட வைங்கன்னு ஏன் பேச மாட்டேறீங்க? தலைவர் சொன்ன மாதிரி ஜாதியை ஒழிக்கணும்னா சர்டிஃபிகேட்லேருந்து ஒழிக்கணும், சலுகையிலேருந்து சலுகை கொடுங்க. இப்போ நான் என்னென்ன சொல்கிறேன்னா, பொருளாதாரத்தில் யார் பின்தங்கி இருக்காங்களோ அவங்கள முன்னேற்றுங்க. ஆனால் இந்த நான் வந்து இதில் தான் பிறந்துட்டேன், எனக்கு எல்லாமே சாகிற வரைக்கும் எனக்கு சலுகை இருக்குது நான் அப்படின்றது சலுகை கிடையாது. பொருளாதார ஒருத்தனை அடக்குமுறையாக வச்சுருந்தா அவனை தூக்கி விடுங்க, அதற்கு நம்ம கை கொடுக்கணும். நீங்கள் கொடுத்தவனுக்கே சலுகை கொடுப்போம், அது வந்து தவறான விஷயம். ஓட விட்டால் எல்லா 3 பேர்த்தையும் ஓடணுங்க. பிராமணர்ஸே 100 மீட்டர் ஓட விடுங்க, பிசிஆர் இருந்தால் எங்களையும் விடுங்க, எம்பிசிஆர் இருந்தால் விடுங்க, ஷெட்யூல் கெஸ்ட்டாக இருந்தாலும் விடுங்க, ஓடி வரட்டும், தப்பு இல்லை. அவனுக்கு என்ன பொருளாதாரத்துக்கு தேவையோ அது பண்ணுங்க. நீங்கள் எல்லாத்துலேயுமே முடக்கி வச்சுட்டு.
சார் சொல்ற மாதிரி.
தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks, let the celebrations begin.